நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் பட்டியல் இப்போ வெளியாகி இருக்கு. இது அஃபீஷியலாக அவங்க ரிலீஸ் பண்ணல, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவின் சார்பாக இந்த பட்டியல் வெளியாகி இருக்கு. ஒரு கட்சியை பதிவு செய்யும் போது எப்போதுமே ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கழித்து அந்த கட்சியினுடைய தலைவர் யாரு, பொருளாளர் யாரு, பொதுச் செயலாளர் யாரு அப்படிங்கிற முக்கியமான நிர்வாகிகளோட பெயரோட ஒரு பப்ளிக் நோட்டீஸை பிரபலமான நாளிதழ்களில் வெளியிடுவாங்க. அந்த அடிப்படையில் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரில் ஒரு கட்சி தொடங்கப்பட போகுது. அந்த கட்சியினுடைய தலைவர் இவர், பொதுச் செயலாளர், பொருளாளர். இந்த கட்சியை தொடங்குவதில் யாருக்காவது ஆட்சேபனை இருந்தால் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு தெரிவிக்கலாம்னு சொல்லி அதை பப்ளிக் நோட்டீஸாக கொடுத்துருக்காங்க. அந்த நோட்டீஸில் தான் விஜய் கட்சியினுடைய நிர்வாகிகள் யார் யார் அப்படிங்கிற பட்டியல் கிடைச்சிருக்கு. தலைவர் யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், விஜய் தான். அவர் தன்னுடைய பெயர் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக விஜயோட பேரை பயன்படுத்தும் போது நிறைய பேர் வந்து அதில் சில விமர்சனங்கள் எல்லாம் சொன்னாங்க. அவர் ஜோசப் விஜய் தானே, ஏன் விஜய்னு வச்சாரு? இல்லை, விஜய் தான் மக்களுக்கு தெரிஞ்ச பெயர், விஜயா தான் அவரை எல்லாரும் பார்க்குறாங்க, ஜோசப் விஜய்னு யாரும் பார்க்கல அப்படிங்கிற பார்வையும் முன்வைக்கப்பட்டது. அவருடைய லீகல் நேமான சட்டப்படி அவருடைய பேர் ஜோசப் விஜய் தான். அதை அவர் இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுத்த ஆவணங்களில் கொடுத்திருக்காரு. ஸோ தலைவர் அப்படிங்கிற இடத்துல அவருடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கு. பொதுச் செயலாளர் அப்படிங்கிற இடத்துல ஆனந்த் என்கிற முனுசாமி. ஆக்சுவலாக புசி ஆனந்தை வந்து நமக்கு புசி ஆனந்த் அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும். பட் அவருக்கு முனுசாமியும் இன்னொரு பேர் இருக்கு போல, அந்த நேம் இதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பொருளாளர், தமிழக வெற்றி கழகத்தின் பொருளாளர் யார் அப்படின்னு பார்க்கும்போது வெங்கடரமணன் அப்படிங்கிற ஒருத்தரோட பெயர் குறிப்பிட்டிருக்காங்க. இவர் யார் அப்படின்னு விசாரிக்கும் போது இவர் வந்து அடிப்படையில் தொழில் முறையில் ஒரு வழக்கறிஞர். இவரை நிறைய முறை நம்ம பார்த்துருப்போம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கடந்த ஆண்டு மாணவர்களுக்கான விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சியில் ஒருத்தர் பக்கத்தில் இருந்திருப்பார், விஜயோடயே இருந்திருப்பார். அந்த என்டையர் ஈவெண்ட்லேயுமே ரெண்டு பேர் கூடவே இருந்திருப்பாங்க. ஒருத்தர் புசி ஆனந்த், இன்னொருத்தர் வெங்கட்ரமணன். இவர் தான் விஜயினுடைய வழக்கறிஞராக இருந்து தேர்தல் ஆணையத்தில் கட்சி பேரை பதிவு செய்யறதுக்கு புசி ஆனந்தோடு உடன் சென்றவர் இவர் தான். வெங்கட்ரமணன் வந்து வழக்கறிஞர் மட்டும் இல்லை, விஜயின் நெருங்கிய நண்பராகவும் பார்க்கப்படுறாரு. லீகலாக எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் விஜய் இவரோட ஆலோசனையை கேட்பார் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியா தலைமை நிலைய செயலாளராக ராஜசேகர் அப்படிங்கிறவரை அறிவிச்சிருக்கிறாங்க. இது தலைமை நிலைய செயலாளர் அப்படிங்கிறது நம்ம மற்ற ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகளில் பார்க்கும்போது கட்சி ஆஃபீஸில் இருந்து டே டு டே ஒர்க்கை பார்க்க வேண்டிய பணிகள் எல்லாமே இவங்க தான். அதாவது சொல்லப்போனால் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி அவர் இருந்த பதவி அப்படின்னா தலைமை நிலைய செயலாளர். இப்போவும் அந்த பொசிஷனை அவர் தான் ஹோல்ட் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். திமுகவை பொறுத்த வரைக்கும் RS Bharathi அந்த பொறுப்பில் இருக்கார். அந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்தில் தலைமை நிலைய செயலாளராக ராஜசேகர் என்பவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்றாங்க. இது வந்து விசாரிக்கும் போது கிடைச்ச தகவல் தான். பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் என்கிற ஒரு தகவலும் இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக கொள்கை பரப்பு இணை செயலாளராக தாஹிரா அப்படிங்கிறவங்கள நியமிச்சிருக்காங்க. அவங்களுடைய ஃபுல் நேம் தாஹிரா பானுன்னு சொல்றாங்க. இவங்க ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்க.
விஜய் பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி உறுப்பினர் சேர்க்கைக்கான அணி ஏற்கனவே அறிவிச்சிருந்தார். அதுலேயே வந்து ஒரே ஊர்ல இருந்து எல்லாரையும் தேர்ந்தெடுக்காம பரவலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஜோன்ல இருந்தும் ஒவ்வொருத்தரை அடையாளப்படுத்தியிருந்தார். அதே போல் எல்லா சமூகங்களுக்கான பிரதிநிதித்துவம், சிறுபான்மையினருக்கான முக்கியத்துவம் எல்லாமே அதில் இருந்தது. அதே மாதிரி இந்த முறையும் இந்த நிர்வாகிகள் தான் எப்பவுமே தலைமை நிலைய நிர்வாகிகளாக இருப்பாங்க. இதுக்கடுத்து மாவட்ட செயலாளர்கள் வருவாங்க, துணை பொதுச் செயலாளர்கள், இணை பொதுச் செயலாளர்கள், துணைத் தலைவர்கள், இப்படி பல பதவிகள் இனிமே உருவாக்கப்படும், அறிவிக்கப்படும். ஆனால் பிரைம் ரோல் யார் யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், அதே போல் தலைமை நிலைய செயலாளர், இவங்களுக்கு முக்கியமான ரோல் இருக்கும். ஒரு கட்சின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பதவி. முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அதிமுகவில் கொள்கை பரப்பு செயலாளராக செயலாற்றினாங்க. ஒவ்வொரு கட்சிக்குமே அந்த மாதிரி இருப்பாங்க. திருச்சி சிவாவும் திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக பணியாற்றியவர் தான். அந்த அளவுக்கு அது ஒரு முக்கியமான ரோலு. அந்த கட்சியினுடைய கொள்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கும் மற்ற நிர்வாகிகளுக்கு எடுத்து சொல்வதற்கும் அதிகமான பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பொசிஷன்னு சொல்லலாம். அந்த இடத்துல ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவரை விஜய் நியமிச்சிருக்காரு. ஒரு பெண்ணுக்கு தலைமை கழகத்தில் ஒரு பெண்ணுக்கு முக்கியத்துவம் இருக்கணுங்கிற அடிப்படையில் இவங்களை செலக்ட் பண்ணியிருப்பதாகவும் சொல்லப்படுது. தாகிராவை பொறுத்த வரைக்கும் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கும் மேலாக விஜயோட மக்கள் இயக்கத்தில் பணியாற்றியிருக்காங்க. நிறைய பெண்கள் விஜய்க்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம ஒரு நடிகராகவே அவருக்கு அந்த ஃபேன் ஃபாலோவிங் இருக்கிறத பார்த்துருப்போம். ஆனால் கட்சி பொறுப்பு அப்படின்னு வரும்போது இப்போ நிறைய பெண்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்திலையும் சரி விஜய் மக்கள் இயக்கத்திலையும் இருக்கிறத பார்க்க முடியுது. முதல் முறையாக ஒரு முக்கியமான பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னா தாகிரா பானுக்கு தான். நேரடியாக திரு விஜய் அவர்களிடமே பேசக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய கான்டாக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வரைக்கும் மொத்தமாக 5 பேருடைய பெயர்கள் நமக்கு இது கிடைச்சிருக்கு. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஆங்கில நாளேடுகளில் இந்த செய்தி வந்திருக்கு. பப்ளிக் நோட்டீஸ்னு போட்டு அதில் தமிழக வெற்றி கழகம், அந்த கட்சியினுடைய ஆஃபீஸ் எங்கே இருக்கு, இந்த பொறுப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, திரு விஜய், புஸ்ஸி ஆனந்த், வெங்கட்ரமணன், ராஜசேகர், தாகிரா, இவங்க எல்லாருடைய ரெசிடென்ஷியல் அட்ரஸ், இது எல்லாமே எந்த விவரங்களை தேர்தல் ஆணையத்தில் இவங்க சப்மிட் பண்ணாங்களோ அந்த விவரங்கள் இப்போ பப்ளிக் நோட்டீஸாக வந்திருக்கு. இந்த நோட்டீஸ் வந்த 30 நாளுக்குள்ள இந்த கட்சி தொடர்பான ஆட்சேபனை ஏதாவது இருந்தால் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு தெரிவிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விஜய் ஏற்கனவே கட்சியை பேரை வந்து அஃபிஷியலாக ட்விட்டரில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். அதன் பிறகு ஜூன் மாதத்துக்கு பிறகு இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரிசல்ட் எல்லாம் வந்த பிறகு தான் அவருடைய கட்சி பணிகள் எல்லாம் இன்னும் வேகம் எடுக்கும்னு சொன்னாங்க. கரெக்டாக இந்த வீடியோ பேசுகிற இன்னைக்கு வந்து நம்ம மே 11 இருக்கும். இப்போ நிர்வாகிகளுடைய பெயர் என்ன அப்படிங்கிறது எலெக்ஷன் கமிஷனோட அறிவிப்பு மூலமாக தெரிய வந்திருக்கு. அடுத்த கட்டமாக இப்போ உறுப்பினர் சேர்க்கையை ஏற்கனவே அவங்க தொடங்கி நடத்திட்டு இருந்தாங்க. இந்த தேர்தல் விதிமுறைகள் எல்லாம் முடிவுக்கு வரும்போது நடத்தை விதிமுறைகள் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் முடிவுக்கு வந்த பிறகுதான் விஜய் கட்சியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும்னு சொல்றாங்க. ஓவராலாக இந்த நிர்வாகிகளுடைய நியமனம் என்பது யார் யாரெல்லாம் அவர் செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுல தமிழ்நாட்டுடைய அரசியலை விஜய் சரியா புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஏன்னா நீங்கள் திமுகவையும் அதிமுகவையும் தான் நம்ம தமிழ்நாட்டை ரோல் மாடலாக எடுத்துக்க முடியும். அங்கே வந்து கட்சியில் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து ஒவ்வொரு சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம் இருக்கிறதா, சிறுபான்மை சமூகத்துக்கான முக்கியத்துவம் அங்கே இருக்கா, பட்டியல் சமூகத்துக்கு அங்கே முக்கியத்துவம் இருக்கா, பெண்கள் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத கவனிச்சு தான் அந்த தலைமை பொறுப்புக்கு நிர்வாகிகளை நியமிப்பாங்க. இப்போ திமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே துணை பொதுச் செயலாளர்கள் அங்கே இருப்பாங்க. அந்த துணை பொதுச் செயலாளர்கள் வரும்போது பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் இருப்பாங்க, அதில் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு முக்கியத்துவம் இருக்கும், பெண்களுடைய பிரதிநிதியாக ஒருத்தர் இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு மார்ஜினலைஸ்டு கம்யூனிட்டிக்கும் மார்ஜினலைஸ்டு செக்ஷனுக்கும் அங்கே முக்கியத்துவம் இருக்கணுங்கிறது தான் திராவிட கட்சிகளுடைய அடிநாதமாக இருக்குது. அந்த கட்சிகள் வலுவாக இருப்பதற்கான காரணமே அதுதான். அந்த கட்சிகள் மேலே சில விமர்சனங்களும் கூட இருக்கும். மாவட்ட செயலாளர்கள்னு பார்க்கும்போது எத்தனை தலித்துகளுக்கு வாய்ப்பளிக்கப்படுது, இஸ்லாமியர்களுக்காகவும் கிறிஸ்தவர்களுக்காகவும் குரல் கொடுக்குறோம்னு சொல்லக்கூடிய கட்சிகளில் எத்தனை பேர் அந்த சமூகங்கள்ல கட்சி பதவிகளுக்கு வந்திருக்காங்க, பெண்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுப்போம்னு சொல்லக்கூடியவர்கள் எத்தனை பேர் கட்சியில பொறுப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற கேள்விகளும் விமர்சனங்களும் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி தமிழ்நாடு அரசியல் என்பது எல்லா காலத்திலையுமே இப்படிதான் இருந்திருக்கு. எல்லா சமூகங்களுக்குமான முக்கியத்துவம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திலிருந்து மட்டுமே கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு வர்றதோ அல்லது முடிவெடுக்கக்கூடிய இடத்துக்கு வருவதோ தமிழ்நாடு அரசியல் எடுபடாது அப்படிங்கிறத விஜய் நல்லாவே உணர்ந்திருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை நிர்வாகிகள், தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நியமனத்தில் நம்ம அதை தான் புரிஞ்சிக்க முடியுது. இந்த நியமனம் குறித்தும் இந்த நிர்வாகிகள் தேர்வு செய்திருப்பது குறித்தும் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.